இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் விதை எது? வெந்தயம், எள், சீரகம், கடுகு. விடை வெந்தயம். இரத்தம் உறையாமல் தடுக்கும் உணவு எது? வெள்ளரிக்காய், தக்காளி, பால், வாழைப்பழம். விடை தக்காளி. குடல் நோய்களை குறைக்க உதவும் காய்கறி எது? வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி. விடை வெண்டைக்காய். மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும் உணவு எது? அக்ரோட், சர்க்கரை, பிஸ்கெட், ஐஸ்கிரீம். விடை அக்ரோட். நுரையீரல் ஆரோக்கியத்திற்காக உகந்த காய்கறி எது? பூசணிக்காய், வெங்காயம், கேரட், அவரைக்காய். விடை கேரட். இருதய நோய் அபாயத்தை குறைக்கும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகம் உள்ள உணவு எது? சால்மன் மீன், உருளைக்கிழங்கு, பிஸ்கெட், சோடா. விடை சால்மன் மீன். சருமத்தை யூவி கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கும் லைகோபின் அதிகம் உள்ள உணவு எது? தக்காளி, கேரட், பிஸ்கெட், சோடா. விடை தக்காளி. ஆரோக்கியமான மனிதர் ஒருவர் எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்யலாம்? மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை, ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை, ஐந்து மாதங்களுக்கு ஒரு முறை, எட்டு மாதங்களுக்கு ஒரு முறை. விடை மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை. ஜங்க் ஃபுட் அதிகம் சாப்பிட்டால் முதலில் பாதிக்கப்படும் உடல் பகுதி எது? கல்லீரல், எலும்பு, மூளை, சிறுநீரகம். விடை கல்லீரல். சிறுதானியங்களின் ராணி என்று அழைக்கப்படுவது எது? கேழ்வரகு, திணை, சாமை, குதிரைவாலி. விடை கேழ்வரகு. அதிக நார்ச்சத்து உள்ள சிறுதானியம் எது? குதிரைவாலி, சோடா, இனிப்பு, பிஸ்கெட்.
விடை குதிரைவாலி. உடலுக்கு சக்தி தரும் முக்கிய சத்து எது? கார்போஹைட்ரேட், உப்பு, எண்ணெய், சோடா. விடை கார்போஹைட்ரேட். கோல்டன் கிரைன் என்று அழைக்கப்படும் தானியம் எது? அரிசி, சோளம், கோதுமை, பார்லி. விடை கோதுமை. அதிக அயோடின் தரும் உணவு எது? கடல் பாசி, உப்பு, உருளைக்கிழங்கு, கேரட். விடை கடல் பாசி. கிங் ஆஃப் நட்ஸ் என்று அழைக்கப்படும் ட்ரை ஃப்ரூட்ஸ் எது? முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட். விடை பாதாம்.